குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் ரிஷப ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த பிப்ரவரி மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கின்றது விரிவாக பார்ப்போம். பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேதுவும், 8ஆம் இடமான தனுசில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனும், 9ஆம் இடமான மகரத்தில் சூரியனும், 10ஆம் இடமான கும்பத்தில் சனீஸ்வரனும், 11ஆம் இடமான லாபஸ்தானம் மீனத்தில் ராகுவும், 12ஆம் இடமான மேஷத்தில் குருவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாத நடுப்பகுதியில் செவ்வாயும் புதனும் அடுத்த ராசிக்கு நகர்ந்துடுறாங்க. மாத இறுதியில் சுக்கிரன் அடுத்த ராசிக்கு நகர்ந்துடுறாருங்க. ஸோ இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் இதுதான். இப்போ பலன்களை நம்ம விரிவாக பார்க்கலாம். நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு ஜாதக லக்னாதிபதி, அதாவது இப்போ உங்களுக்கு வந்துட்டு ரிஷப லக்னமாக இருந்தால் அல்லது ரிஷப ராசியாக இருந்தால் உங்களுக்கு லக்ன ராசி அதிபதியாக வரக்கூடிய ஒரு சூரியனுங்க. இப்போ நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த மாதத்தில் இறுதியில் தான் வந்துட்டு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்திற்கு சுக்கிரன் நகர்றாரு. ஸோ இந்த 8ஆம் இடத்து சுக்கிரன் சஞ்சாரம் சற்று சில இடங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு பாசிட்டிவாக விஷயங்கள் முடியாமல் போகலாம். அதாவது இப்போ இந்த மாதம் ஒரு ஆர்டரோ இல்லை ஒரு பெரிய இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு லெட்டரோ அல்லது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு அப்ரூவலோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்க வேண்டியிருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த மாத இறுதி வரைக்குமே இழுத்துடலாம். ஸ்டார்டிங்லேயே வர வேண்டியது லாஸ்ட் வரைக்கும் கூட இழுத்துடலாம். ஏன்னா இந்த மாதம் பெரும்பான்மைக்கும் சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. 8ஆம் இடம்ன்றது எதிர்பாராத தடை தாமதங்களை குறிக்கும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானம் சுக்கிரனுக்கு வந்துட்டு ஒரு மோசமான இடம் கிடையாது. அது வந்து ஒரு மறைவு ஸ்தானம் அல்ல. 8ஆம் இடம் சுக்கிரனுக்கு நல்ல இடம்தான். இதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண வாழ்வில் தடை தடங்கள் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டும். சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதே 8ஆம் இடத்தில் செவ்வாயும் இருந்து கூடவே புதனும் இருக்கும்போது, இந்த செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது சிலருக்கு வந்துட்டு இந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் சில நேரங்களில் ஏற்படலாம். சில பெண்களுக்கு. ஆண்களாக நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ அல்லது வேறு ஏதாவது கழிவு உறுப்புகள் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகளோ வரலாம். அடிவயிற்று பகுதிகளில் ஏதாவது ஒரு வகையில் வலி வேதனைகள் ஏற்படலாம். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய அடிக்கடி யூரின் அடக்காமல் போயிட்டே இருக்கணும் ரிஷபராசி லக்னக்காரங்க. சரிங்களா? இப்போ ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் அல்லது எங்கேயாவது வெளியில் ஜர்னி பண்ணுறவங்களா இருந்தால் எல்லா பக்கமும் யூரின் போக முடியாது அப்படின்றதுனால நம்ம அடக்கி வச்சுருப்பாங்க கொஞ்சம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 3-4 மணி நேரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து ஒரு இந்த நம்ம இயற்கை உபாதைகளை கழிக்கக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் போய்க்கணும். உடலில் கழிவு உறுப்புகளில் கழிவு தேங்காவும் பார்த்துக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட் மற்றும் இந்த மாதிரி மார்க்கெட்டிங், இன்சூரன்ஸ் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சில நேரங்களில் வேலையில் மந்தத்தன்மை இருக்கலாம். சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா விநாயகரை வழிபட்டு உங்களுடைய தொழிலை தினமும் தொடங்கும்போது அந்த மந்தத்தன்மை குறைஞ்சிரும். பிள்ளைகள் விஷயத்தில் சில மனக்கசப்பு, சில மனக்குழப்பங்கள், சில மன சங்கடங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதுபோலவே ராசிக்கு 9ஆம் இடத்தில் 4ஆம் இடத்து அதிபதி சூரியன் இருக்கிறது வந்துட்டு அது ஒரு வகையில் சிறப்பு தாங்க. ஏன்னா தாய் தந்தையருடைய அமைப்புகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அம்மாவோ அப்பாவோ வந்துட்டு ஆரோக்கியம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த ஆரோக்கிய நிலை சீரடையும். அதுபோலவே காதல் அமைப்புகளில் சில நேரங்களில் மனக்கசப்பும் துன்பமும் சங்கடமும் ஏற்படலாம். லவ் பண்ணுற நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். ஈகோ, நான் பெருசு நீ பெருசு நான் சொல்கிறது தான் கரெக்டுன்ற மாதிரி போனீங்கன்னா உறவு உடஞ்சி போயிடும். ஸோ உறவு காப்பாற்றணுன்னா ஈகோவையோ செல்ஃப் ரெஸ்பெக்டையோ விட்டு கொடுக்கறது தப்பு இல்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அரசு பணிகளில் வேலை பார்க்குற நபர்கள் அல்லது அரசு வேலைக்காக முயற்சி செய்கிற நபர்களுக்கு சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ஒரு வகையில் நன்மைதான் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் 5ஆம் இடத்திற்கு அதிபதி அஷ்டமத்தில் அதாவது 8ஆம் இடத்துல இருக்கிறதும் 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறதும் சில நேரங்களில் எக்ஸாம்லேயோ அல்லது இன்டர்வியூலையோ எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் கிடைக்காம போகலாம். ஸோ கொஞ்சம் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தேவை. புதியதாக திருமணம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிருக்கக்கூடிய ரிஷப ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு திருமண அமைப்புகளுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து களத்திரக்காரகன் இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் திருமணம் சார்ந்த விஷயங்களை தூண்டி விடுவார். கல்யாணம் பண்ணலாம், வயசாயிடுச்சு, பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கலாம், மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலான்ற மாதிரி அந்த விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அது சம்மந்தமான வேலைகள் உங்களுக்கு சுபமாக முடியும். அதுபோலவே தொழில், சொந்த தொழில் பண்ணுற நபர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்திற்காக வெளியூர் மற்றும் வெளிநாடு டிராவல் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு உங்களுடைய தொழிலுக்காக ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கடனாகவோ அல்லது கையில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றோ நீங்கள் தொழிலுக்கு போட்டு தொழிலை மேம்படுத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். 10இல் தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரன் வலுவாக இருக்கும்போது தொழிலில் கடினமான உழைப்பை இது வரைக்கும் யாரெல்லாம் போட்டிங்களோ அவங்களுக்கு வளர்ச்சி இந்த மாதம் கிடைக்கும். இல்லை இது வரைக்கும் நான் உழைப்பு போடலைங்க அப்படின்னா இதுக்கு மேலே இந்த மாதம் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படும். கோயில் மற்றும் திருவிழா போன்ற காரியங்களை கலந்துக்கிட்டு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். தெய்வீக காரியங்கள், தொழிலில் லாபமும் இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணும்போது எப்படி பணம் செலவாகுதோ அதே மாதிரி லாபமும் தொழிலில் தேவையான அளவுக்கு இருக்கும். பயப்பட வேண்டாம். கேட்ட இடத்துல பணம் கேட்டதுக்கு கிடைக்கும் அல்லது அதுக்கு மேலேயே கிடைக்கும். ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்கள் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்தில் அஷ்டமாதிபதி குரு வந்து விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார்.
இதனால் உங்களுடைய போட்டி அல்லது எதிரி அல்லது உங்களுடைய இந்த மாதிரி உங்களுக்கு எதிரான அமைப்புகளில் இருக்கிற விஷயங்கள் காணாமல் போகிறதுனாலையும் தோற்று போகிறதுனாலையும் மறைந்து போகிறதுனாலையும் ஏற்படும் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு பாஸ் உங்களுக்கு ரொம்ப எதிராக இருக்காருன்னா அவர் வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனதுனால உங்களுக்கு நன்மை ஏற்படும். அல்லது அவர் காலமாயிட்டதுனால உங்களுக்கு அந்த பொசிஷன் கிடைக்கும். அதனால் ஒருத்தனுடைய தோல்வியினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நல்லா இருக்குங்க, ஒன்றும் கவலை இல்லை. முதியோர்களாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான அமைப்புகள் தான் இருக்குது. இல்லத்தரசிகளாக இருந்தாலும் பல நேரங்களில் இருந்த மனக்குழப்பங்கள் தீர்ந்துருச்சு. இருந்தாலும் கணவன் வீட்டாரோடு சிறிது கொஞ்சம் சுமூகமாக போகிறது நல்லது. உங்களுக்கு மனசில் தோணுனதெல்லாம் ஓப்பனாக வாயில் பேசிடாதீங்க, பிரச்சனை வந்துடும். வாக்குஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது வாக்கு லாவண்யம் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் சமாளிச்சிருவீங்க. பேச்சை கொண்டு தொழில் செய்யும் நபர்களுக்கு நல்லா இருக்கும் தொழில், சிறப்பாக இருக்குங்க. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய இந்த விவசாயிகள், மண்பாண்டம் செய்பவர்கள், குயவர்கள், தச்சு தொழில் செய்பவர்கள், இந்த மாதிரி எதெல்லாம் மரம் ஏறுறது, மீன் பிடிக்கிறது, ஆடு மாடு வளர்க்குறது, இதெல்லாம் பாரம்பரிய தொழில், ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய தொழில். இது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க, கவலைப்படாங்க. ஆனால் கொஞ்சம் அலைச்சலும் சில நேரங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் தொழிலை முன்னேற்றம்ன்றதற்கும் பயப்படாதீங்க, கைவிட்டுறாதீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல சிறப்பாக இருக்குதுங்க. வெளிநாடு அமைப்புகள், வெளிநாடு தொடர்புகள் செய்ய வேண்டி ஏற்பட வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு தொடர்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆனால் அது வேலையாக முடிஞ்சு வேலைக்கான ஆர்டர் கிடைக்குமான்னு கேட்டால் இந்த மாத இறுதியில் தான் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மாதம் முழுக்க வெயிட் பண்ண வேண்டி வந்துடும். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் விநாயகப் பெருமானையும் துளசி தாயார் மற்றும் கோமாதாவையும் வழிபட வேண்டிய அமைப்பு. அனுகூலமான எண்கள் 6, 15 மற்றும் 24. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் தென்மேற்கு. நேயர்களே, இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு துல்லியமாக பொருந்துகிற வகையில் ஆய்வு செய்து கொடுத்துருக்கோம். முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா இதை பரிகாரத்தை இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்து பலனடையுங்கள். உங்களுடைய ராசி அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது உங்களுக்கு ரிஷபராசி நேயர்கள் இருந்தால் உங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இந்த வீடியோ லிங்க் அனுப்புங்க. அவங்க பார்த்தும் பலனடையட்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். பதிவு சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் உடனே அதை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு நான் சொல்லியிருக்க விஷயங்கள் ஏதாவது நடந்தாலும் நடந்துக்கிட்டு இருந்தாலும் கமெண்ட்ஸில் ஒரு லைன் எழுதுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமகோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.